வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். கந்த புராணம் பகுதி ஐம்பதாக இரண்டு அசுரகாண்டம் ஒன்று மாயைப்படலம் திருவிருத்தங்கள் நாற்பத்தி நான்கு முதல் எண்பத்தி ஆறு வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மாயைப்படலம். கெண்டையந்தடங்கட்பாவை கேழ்கிளர் இதழ்கொப்புன்னில் தொண்டையங்கனியுண்டென்று சொல்வனேல் அதுவும் துப்பால் உண்டிடும் விருப்பினோரு குலப்புறா அமிர்தம் நல்கி கொண்டிருந்திடினே ஒப்பாம் இல்லையேற்கூடாதன்றே. முகையுறு தளவும் புள்ளின் முருந்தமுங் குருந்து முத்தும் அகையுறு முடுவுஞ் சாற்றின் அணியெயிரதற்கொவ்வாவால் நகையது தெரிந்தோர் வெஃக நன்னலம் புரியும் நீரால் நிகர் பிறிது இல்லை திங்கள் நிலாவெனில்லாகுமன்றே. மயிரெறி கருவி வெள்ளை தோரணமணிப் பொன்னூசல் பெயர்வன நிகர்க்குமென்று பேசுதல் பேதை நீர்த்தான் செயிரற உலோகமாக்கும் திசைமுகக் கொல்லன் செய்த உயிரெறி கருவி போலும் ஒண்குழைக்காது மாதோ. கொங்குரு கூந்தலாள் தன் கோலவாழ் முகத்துக் கொப்பாம் திங்களென்றுரைக்கில் தேயும் வளர்வுறும் சிறப்பதன்றால் பங்கயமெனினும் உண்டோர் பழுது மற்றதற்கும் என்னில் அங்கதற்கதுவே அல்லால் அறையலாம் படி மற்றுண்டோ. சரந்தெருவிழியினாள் தன் களத்தினதெழிலைச் சங்கங் கரந்தன கமுகும் மற்றே அன்னது கண்டு நேரா பரந்தரு புலவர் சொற்றார் மற்றவர் அதற்கோ நாளும் இறந்திடு தொழிலராகி இழுக்கமுற்றார்கள் அன்றே. மாயவன் அதரம் சேர்த்தி வரன்முறை இசைத்த பச்சை வேயனும் அதுவும் யான்செய் மெய்த்தவம் அனைய நீராள் தூய பொற்றோள் கண்டஞ்சித் தோற்றதாலென்னில் அன்னான் சேயவன் வணக்காதேந்துஞ் சிலைகொலோ நிகர்ப்பதம்மா.
பூந்தளவனைய மூரற் பொற்கொடி கரத்துக் கொவ்வா காந்தளும் நரிய செய்ய கமலமாமலரும் என்னில் மாந்தளிர் பொறுவதுண்டோ வள்ளுகிற் கிள்ளை நாசி எய்ந்தளவற்றுக் காமர் இலைச்சினை ஆயதன்றே. பொறுப்பென எழுந்து வல்லின் பொற்பெனத் திரண்டு தென்னந் தருப்பையில் இளநீரென்னத் தண்ணெனா முதற்கொண்டு மறுப்பென கூர்த்து மாறன் மகுடத்தில் வனப்பும் எய்தி இருப்பதோர் பொருளுண்டா மேல் இணை முலைக் குவமையாமே. அந்திருவன்னாள் மேனி அமைத்து வெம்முலைக்கண் செய்வான் சுந்தர வள்ளம் நீலுண்டுகிலிகை விதிகொள் போழ்திர் சிந்திய துள்ளி ஒன்றின் ஒழுக்கங்கொல் சிறப்பின் மிக்க உந்தியின் மீது போய உரோமத்தின் ஒழுக்கமன்றே. மாசடையாத நீல மணியுருள் வண்ண மாலோன் காசடை அகலந்தாங்கும் கனங்குழைத் திருவும் போற்றும் தேசுடை மாதினுந்திச் சீரினுக் கனையன் துஞ்சும் பாசடை நேர்வதாமோ பகரினும் பழியதன்றோ. கண்டுழிமாயும் அன்றே மின்னனில் ககனமாகக் கொண்டிடின் உருவின்றாகும் கொடியனில் துடியதென்னில் திண்டிரல் நாகமென்னில் சீரிதன்றணங்கின் நாப்பண் உண்டிலை என்னும் மானும் உண்மைக்கோருவமையுண்டோ. மயலுடைப் பணியும் ஆலவட்டமும் வனப்புச் செய்த வியலுடைத் தேருமச்சுற்று இறங்கியே உயிர்க்குமொன்றார் கயலுடைக் கண்ணாள் அல்குற்கொப்பவோ காமர் வீடவ்வியலுறுப்பென்பர் யாரும் மேலது காண்டும் அன்றே. கோழிலை அரம்பை ஈனும் குருமணித் தண்டை வேழத்தாழிருந்தடக்கை தன்னை நிகரெனில் தகுவான்றால் மாழையுண் கருங்கண்மாதின் மகரிகை வயங்கு பொற்பூண் சூழுருகவானே போலும் அவையெனில் சொல்லலாமோ. அளவனாம் எண்டை அந்நாள் அணிகெழு முழந்தாட்கொப்பாப் புலவர்கள் புகலா நின்ற வழக்கலார் பொருந்திற்றென்றால் திலக நன்மணியே போல் வாழ் தெய்வத வடிவுக்கிந்த உலகினுள் இழிந்ததொன்றை உரைக்கினஃது உவமையாமோ. தமனியத்தி என்ற பொற்பில் தாவிலா ஆவந்தானுன் சிமையனேர் கொங்கை மாதின் திகழ்கணைக் காலும் தூக்கில் சமமிது பொருளிதென்றே தமியனேன் துணிந்து சிந்தை அமை உராரிதல் தேற்றேன் ஐயம் உற்றிடுவன் யானே. அரும்புரு காலைக் கொங்கைக் கழிவுற்று முகமொவ்வாது சுரும்புற மலர்ந்த பின்னும் தொலைந்துகையினுக்குத் தோற்று திரும்பவும் அடிக்கும் அஞ்சிச் சிதைந்தது கமலமென்றால் பெரும்பயம் உற்று நோற்றும் பிழைத்தது போலுமன்றே.
மேற்குயர் கூனல் ஆமை விரை செறி குவளை தோடு தாக்குரு பந்து பிண்டித் தண்டலிற் சார்பு கூறில் தூக்குரு துலையின் தட்டுத் தொகுத்தொரு வடிவில் வேதா அக்குரின் மாதின் தாளுக்கது நிகராகும் போலும். ஆவியின் நொய்ய பஞ்சும் அனிச்சமா மலரும் அன்ன தூவியுமிதிக்கிற் சேர்ந்து துளங்குறும் அடிகள் என்றால் நாவியங்குழலின் மாது நடந்திட ஞாலம் அங்கோர் பூவதோ அது பூவன்றேல் பொன்னடி பொருந்துமோதான். கயல் உறழ் கருங்கட் செவ்வாய்க் காரிகை தனது சாயல் மயிலெனக் கூறினல்லால் மற்றதற்குவமை இல்லை. இயலுரு வடிவிற்கொப்பதேதுளதிவளே போலச் செயலுருத்தெழுதிற்றுண்டேல் சித்திரமஃதே போலும். ஆனனம் நான்கு செய்தாட்காயிரமடங்கேற் கொண்ட மானினி தன்னை வேதா வகுத்திலன் கொல்லோ அன்னான் தானமைத்துளனே என்னில் தலை பல தாங்கி இந்த தூணிலா நகையினாளைத் தொடர்ந்து பின் திரிவன் அன்றே. மையறுபுவியில் வந்த மாதிவள் அடியிலுள்ள துய்யதோர் குறிகள் வானில் தொல்பெருந்திருவில் வைகும் செய்யவன் தனது தேவி சிரத்தினும் இல்லை என்றால் மெய்யுறு குறிகளெல்லாம் இணைத்தன விளம்பற்பாற்றோ என்று முன்னியவ்வேந்திழை தன்முனஞ் சென்று காமர் திருவினுஞ் சீரியோய் நன்று நன்று நின் நல்வரவே எனா நின்று பின்னும் நெறிப்பட ஓதுவான். யாது நின் குலம் யாது நின் வாழ்பதி யாது நின் பெயர் யாருனைத் தந்தவர் ஓதுவாய் என்றுரைத்தனன் உள்ளுரு காதலான் மிகு காசிபன் என்பவே. வனிதை கூறுவள் மாதவனீ இது வினவி நிற்றல் விழுமிதன்றென்னிடைத் தனியனாகியுஞ் சார்ந்தனை நோற்பவர்க்கினியவே கொல்லினேதோர் நீர்மையே. ஏதில் நோன்பை இகந்துணர்வில்லதோர் பேதை மாந்தரில் பேசியச் சார்வது நீதியே அன்று நின்கடன் ஆற்றிடப் போதி என்ன முனிவன் புகலுவான். மங்கை கேட்டி வரம்பரு பற்பகல் அங்கம் வெம்ப அகமெலிவுற்றிட சங்கையின்றி தவம் பல செய்திடல் இங்கு வேண்டியது எய்துதற்கே அன்றோ. பொன்னை வேண்டிக் கொலோ பொன்னின் மாநகர் தன்னை வேண்டிக் கொலோ சசியாம் பெயர் மின்னை வேண்டியே அல்லது வேறுமற்றென்னை வேண்டிய விந்திரன் நோற்றதே. ஐதின் மேனி அலசுரையான் தவம் செய்ததிங்குனைச் சேருதற்கித்திரம் நொய்தின் மேவினை நோற்றதற்குப் பயன் எய்தியுற்றதினித்தவம் வேண்டுமோ.
பேரும் ஊரும் பிறவும் வினவினேற்கோர ஒன்றும் உரைத்திலையாயினும் சேரவே பின் தெளிகுவன் காமனோ ஈருகின்றது இறங்குதி நீ என்றான். மாயை கேட்டு வருது நகையளாய் நீ இவ்வாறு நெடுந்தவன் செய்ததும் ஆயில் என் பொருட்டோ அஃதன்றரோ தூயை வஞ்சஞ்சொலன் முறையோ வென்றாள். மற்ற வண்ணமயில் புரை சாயலாள் சொற்ற காலை அனையவள் சூழ்ச்சியை முற்றுமோர்ந்து முதிர்கலை யாவையும் கற்றுணர்ந்திடு காசிவன் கூறுவான். பொய்மையாதும் புகல்கிலன் நான் முகன் செம்மல் யானது தேருதி போலுமால் இம்மையே பரமீந்திடுவோ இவன் மெய்மையே உரைத்தேன் உளவேட்கையால். பன்னெடுந்தவம் பற்பகல் ஆற்றியான் முன்னி நின்றது முக்தி பெற்றுய்ந்திட அன்னதே எற்கருள செய்ய வந்தனை உன்னை மேவலன்றோ உயர் முக்தியே. ஈதலான் மற்றெனக்கொரு பேரிலை ஆதலால் உனையே அடைந்தேனென காதன் மாதும் அக்காசிவர் கண்ணுரியி ஓதலாம் பரிசொன்றை உணர்த்துவாள். மங்கலம் இயைந்திடுபடாது புலமுள்ளேன் செங்கனகமேருவரை சேர்ந்ததொரு தென்பால் கங்கை நதியின் கரை கலந்திட நினைந்தேன் அங்கணுறுகின்றது ஒரு அரும் பயன் விழைந்தே. வல்லையவன் ஏ குருவன் மாதவ பலத்தோய் நெல்லிவன் எனப் பகர நீ நிறமதாகும் செல்லுரழுமேனி தரு செம்மல் அருள் மைந்தன் ஒல்லை இது கேண்மென உரைக்கல் உருகின்றான். கங்கை நதியாதிய கவின்கொள் நதியேழும் அங்கண் உலகம் தன்னில் அரண்பதிகள் யாவும் மங்குல் தவழ் மேனியவன் வாழ்பதியும் மற்றும் இங்குற அழைப்பனோர் இமைப்பொழுது தன்னில் பொன்னுலகும் விஞ்சையர்கள் போதுலகும் ஏனோர் மன்னுலகும் மாதிரவர் வாழுலகும் அங்கண் துன்னியதொர் தேவரொடு சூழ்திருவினோடும் இன்ன பொழுதே விரைவின் ஈண்டு தரவல்லேன். மூவகைய தேவரையும் முச்சகமதுள்ளோர் யாவரையும் நீ தெரிய எண்ணுகினும் எங்கன் மேவரவியற்றிடுவன் வெஃகல் புரிவாயேல் காவலொரு பேரமிர்தமும் கடிதின் ஈவேன். எப்பொருளை வேண்டினும் இமைப்பிலுனவாக அப்பொருளியாவையும் அளிப்பனஃதல்லால் மெய்ப்புதல்வர் வெஃகினும் விதிப்பன் அவர் தம்மை ஒப்பிலை இவர்க்கெனவும் உம்பரிடை உய்ப்பேன்.
அந்த மிகு மேனகை அரம்பை முதலானோர் வந்துனடி ஏவல் செய வல்லை புரிகிற்பேன் சிந்தை நனி மால் கொடு தியங்குமென தாவி உய்ந்திட நினைந்தருடி ஒல்லை தன்னில் என்றான். முனி இது புகரலோடு முற்றிழை முறுவல் எய்தித் தனியினள் என்று கொல்லோ சாற்றினை இணைய நீர்மை இனியது தவிர்தி மேலோர் கிசையுமோ யானும் முன்னம் நினைவுழிச் செல்வல் நோற்று நீ இவன் இருத்தி என்றே. கங்கையின் திசையை முன்னிக் கடிதவட் செல்வாள் என்ன அங்கவள் போதலோடும் அருந்தவன் தொடர்ந்து செல்ல மங்கையும் அருவமெய்தி மாயையிற் கரந்து நிற்ப எங்கணும் நோக்கிக் காணான் இடருழந்து இறங்கி நைவான்.
மீண்டும் பகுதி ஐம்பத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.